சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் இப்போ கொரட்டி கோயில் வந்திருக்கோம். ஐயா கிட்ட ஏற்கனவே நம்ம வீடியோ பற்றி போட்டிருக்கோம்.
சரியா? ம், சுண்டி அர்த்தம் அவன்கிட்ட கொடு.
இப்போ ஒரு சிவனடியாரை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க ஒரு பாட்டு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பிள்ளைங்களுக்கு. அதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஐயா.
சொற்றுடை வேதியன் சோதியானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கை தொல கற்றுனை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயவே, நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயவே, நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயவே, நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
அந்த அம்மன் கட்டு அம்மனை பற்றி அவரு அம்மன் தேடுறாங்க. அங்கே அங்கே இருக்கிறாங்க அம்மன் கட்டு அப்படியே எங்கேயாவது அம்மன் தேடுற மாதிரி அவனை திறந்து விட்டோமா?
ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. நாரணனும் நான்முகனும் பார்த்திடாத விதியானாய், நாரணனும் நான்முகனும் பார்த்திடாத விதியானாய், நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் ஒளியானாய், நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் ஒளியானாய். ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. தில்லையிலும் நெல்லையிலும் வாழ்பவனே எங்கள் உள்ளத்திலே குடிகொண்டு நிலைத்திருப்பாயே. தில்லையிலும் நெல்லையிலும் வாழ்பவனே எங்கள் உள்ளத்திலே குடிகொண்டு நிலைத்திருப்பாயே. வரும் காலம் எல்லாம் நம்மை காக்கும் தாயவனே, வரும் காலம் எல்லாம் நம்மை காக்கும் தாயவனே. திருச்சிற்றம்பல நாயகனே பொன் அம்பலனே, திருச்சிற்றம்பல நாயகனே பொன் அம்பலனே. திருநீரு பூசிக்கிட்டு தேவாரம் பாடிக்கிட்டு ருத்திராட்சம் அணிஞ்சுகிட்டு உன்னை இங்கு காண வந்தோம். திருநீரு பூசிக்கிட்டு தேவாரம் பாடிக்கிட்டு ருத்திராட்சம் அணிஞ்சுகிட்டு உன்னை இங்கு காண வந்தோம். தஞ்சமென்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகன், தஞ்சமென்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகன், மின்னும் மலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம், மின்னும் மலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம். ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா, அர்த்தநாரீஸ்வரா, அர்த்தநாரீஸ்வரா. திருச்சிற்றம்பலம்.